ஹெலிகாப்டர்கள் மூலம் ஒரு பாலத்தை தூக்கி செல்ல முடியுமா என இந்த வீடியோவில் பார்ப்போம். ஹெலிகாப்டர்கள் மூலம் கட்டுமான பொருட்களை எடுத்துச் செல்லும் முறைக்கு ஏரியல் லிஃப்டிங் அல்லது ஹெவி லிஃப்ட் ஆபரேஷன் என்று பெயர். ஹெலிகாப்டர் மூலம் பாலத்தின் பகுதிகளை எடுத்துச் செல்ல முடியும். ஒரு முழு பாலத்தையும் எடுத்துச் செல்ல முடியாது என்றாலும் சிறிய ஆனால் பாரமான பாலத்தின் பாகங்களை அல்லது முழு கால்நடை பாலங்களை கூட ஹெலிகாப்டர்கள் மூலம் தூக்கி ஓரிடத்தில் நிறுவ முடியும். பாரமான பொருளானது பொதுவாக ஹெலிகாப்டரின் அடிப்புறத்தில் பொருத்தப்பட்ட ஒரு கேபிள் அல்லது கயிற்றின் உதவியுடன் இணைக்கப்பட்டு தூக்கிச் செல்லப்படுகிறது. இந்த செயல்பாட்டிற்கு சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட சக்தி வாய்ந்த மற்றும் பெரிய ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த முறை கடினமான நிலப்பரப்புகள், மலைப்பகுதிகள் அல்லது சாலை வசதி இல்லாத இடங்களுக்கு பொருட்களை எடுத்துச் செல்ல மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த செயல்பாடுகளில் துல்லியமும் பாதுகாப்பும் மிக அவசியம். தூக்கிச் செல்லப்படும் பாரம் காற்றின் திசை மற்றும் வேகத்தால் எளிதில் பாதிக்கப்படும். ஹெலிகாப்டரின் அதிகபட்ச பாரம் தூக்கும் திறனை தாண்டாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஓட்டுநர் மிகுந்த கவனத்துடனும் திறமையுடனும் செயல்பட வேண்டும். சுருக்கமாக ஆம், பாரமான பொருட்களை ஹெலிகாப்டர் மூலம் எடுத்துச் செல்வது சாத்தியமே. இது உலகின் பல தொழில்களிலும் அன்றாட செயல்பாடாகும்.